நம்ம வீட்டு பெண் குழந்தைகளை ஆரோக்கியமாக வைக்கிறது நம்மளுடைய கடமைங்க. ஒரு சில பெண் குழந்தைங்களுக்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் டைமில் பார்த்திங்கன்னா அதிகமாக வயிற்று வலி இருக்கும். அது போல் உள்ள குழந்தைங்களுக்கு இது போல் முள்ளு முருங்கை பொடி வாங்கி நீங்கள் செய்து கொடுங்க. இது எப்படி இட்லி பொடி போலவே சூப்பராக இருக்குங்க. இதை சாப்பிட்றதுனால மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பையில் நீர் கட்டி சரி பண்ணும், கருக்குழாயில் அடைப்பை சரி செய்யுங்க. இந்த முள்ளு முருங்கை நிறைய இயற்கை தாவரங்கள் நிறைந்தவைங்க, இயற்கை மருத்துவம் நிறைந்தது. இதை பொடி தோசையாக செய்து சாப்பிடலாம், பொடி இட்லியாக வந்து நம்ம செய்து சாப்பிடலாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம், பெரட்டல் சாதமாகவும் செய்து கொடுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரொம்பவே ஹெல்தியானது. நான் இந்த பொடியை ஃபார்ம் ஹவுஸ் கிராம சமையலிருந்து தாங்க வாங்கியிருந்தேன். கீழே நம்பர் கொடுத்துருக்கிறேன், வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை டாக் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்கள்ட்ட நாற்பது விதமான பொருட்கள் இருக்குதுங்க. நெய் சுத்தமான பசு நெய் இருக்குது. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.